நெடுந்தீவில் மதுபான விற்பனை நிலையத்துக்கு எதிராக போராட்டம். ஸ்ரீலங்கன் விமான சேவையை கொள்வனவு செய்ய தம்மிக பெரேரா முயற்சி. சஜித் அனுர அரசியல் விவாதத்துக்கு நாள் குறித்த தேசிய மக்கள் சக்தி. சுதந்திர கட்சியின் தலைமை பதவி வழங்கப்பட்டாலும் ஏற்க தயாரில்லை பொன்சேகா. விடுதலை புலிகளின் நகை பணத்தை மீட்க முயன்ற படைத்தரப்பினர் கைது. இலங்கை வேடுவர்களுக்கு இந்திய பழங்குடி மக்களுடன் மரபணு தொடர்பு ஆய்வில் தகவல். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் ஒத்திவைப்பு. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கை வருகை. உமா ஓய பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைத்து நாட்டிலிருந்து புறப்பட தீர்மானம். யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் அமைந்துள்ள விடுதியொன்றினுள் மதுபான விற்பனை நிலையம் ஒன்றினை திறப்பதற்கு பிரதேச மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். நேற்று காலை இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், மதத் தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பதாதைகளை தாங்கியவாறு கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். நெடுந்தீவு பகுதியில் பல்வேறு அபிவிருத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்க வேண்டிய நிலையில் மதுபான விற்பனை நிலையத்தை கொண்டு வருவதால் இளம் சந்ததியினர் வழிதவறி போகக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு பிரதேச மக்களால் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நெடுந்தீவு சந்தியிலிருந்து ஆரம்பமான ஆர்ப்பாட்டம் ஊர்வலமாக சென்று நெடுந்தீவு பிரதேச செயலரிடம் மகஜர் ஒன்றை கையளித்த பின்னர் அரசாங்க அதிபருடன் பேசி குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதாக பிரதேச செயலர் தெரிவித்ததை அடுத்து ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டது. போலீசாரும் புலனாய்வு அமைப்புகளும் அரசியலில் கைக்கூலிகளாக இருக்கக்கூடாது என பாராளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் வகையில் அந்தோனியர் பேராலயத்தில் இடம்பெற்ற விசேட நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். போலீஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் ஏனைய புலனாய்வு திணைக்களங்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சர் அரசாங்கத்தின் கைக்கூலிகளாக மாறுவது பிரச்சினைக்குரிய விடயம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான தகவல் சேகரிப்பு நிறுத்தப்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு போலீஸ் புலனாய்வு அமைப்புகள் மற்றும் ஏனைய புலனாய்வு அதிகாரிகள் சுயாதீனமாக செயற்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கையின் முதற்தர செல்வந்தருமான தம்மிக்க பெரேரா ஸ்ரீலங்கன் விமான சேவையை கொள்வனவு செய்யும் முயற்சியில் இறங்கியுள்ளார். இலங்கையின் தேசிய விமான சேவையான ஸ்ரீலங்கன் விமான சேவையை தனியார் முதலீட்டாளரிடம் கையளிப்பதற்கான விருப்ப மனு கோரல் அண்மையில் முடிவடைந்தது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கன் விமான சேவையை கொள்வனவு செய்வதற்காக 7 நிறுவனங்கள் விருப்பம் தெரிவித்துள்ளன. அவற்றுள் தம்மிக பெரேரா 51% பங்குகளை கொண்டுள்ள ஹெலிஸ் நிறுவனமும் உள்ளடங்கியுள்ளது. தற்போது இலங்கையின் ஸ்ரீலங்கன் விமான சேவையை கொள்வனவு செய்வதற்கு பின்வரும் நிறுவனங்கள் முன்வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுடன் தங்கள் கட்சி தலைவர் அனுரகுமார பங்கேற்கவுள்ள அரசியல் விவாதத்துக்கு தேசிய மக்கள் சக்தி நாள் குறித்துள்ளது. இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு தேசிய மக்கள் சக்தியினர் நிறைவேற்று குழு உறுப்பினர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். குறித்த கடிதத்தில் சஜித் அனுர அரசியல் விவாதம் பிந்திக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு நாளும் பொதுமக்கள் மத்தியில் அது தொடர்பில் தவறான எண்ணக்கரு உருவாக இடமுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள பிரதான வேட்பாளர்கள் என்ற ரீதியில் சஜித் மற்றும் அனுர ஆகியோருக்கு இடையிலான விவாதம் கூடிய சீக்கிரம் நடைபெற வேண்டும் என நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார். அதன் அடிப்படையில் எதிர்வரும் மே மாதம் 7, 9, 13, 14 ஆகிய 4 நாட்களில் ஒரு திகதியில் குறித்த விவாதத்தை நடாத்துவதற்கு ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு ரஞ்சித் மத்தும பண்டாரவிடம் நலிந்த ஜயதிஸ்ஸ வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவி தன்னிடம் வழங்கப்பட்டாலும் அதனை பொறுப்பேற்பதற்கு தயாரில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள உள்ளக மோதல் தொடர்பில் கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நீண்ட காலம் அரசியல் செய்தவர். எனவே சுதந்திர கட்சியில் அவர் போசகர் என்ற பதவி நிலையில் இருக்க வேண்டும். அந்த பதவியிலிருந்து தேவையான ஆலோசனைகளை வழங்கலாம். ஆனால் மைத்ரிபால சிறிசேன பற்றி என்னிடம் எதுவும் கேட்க வேண்டாம். அவரை பற்றி கருத்து வெளியிட்டு எனது நேரத்தை வீணடிக்க தயாரில்லை. அதேவேளை மேதின கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி பக்கம் செல்வதற்கு நான் தயாரில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் களனி தொகுதிக்கான அமைப்பாளர் என்ற வகையில் அந்த கட்சியின் மேதின கூட்டத்தில் பங்கேற்பேன் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்த ஒருவரின் சடலம் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் மீண்டும் வைத்தியசாலைக்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கருங்காலி காரைநகர் பகுதியில் வசித்து வந்த சின்னையா என்பவர் சடலம் மீண்டும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவது, குறித்த நபர் கடந்த 26/3/2024 அன்று சங்கானை பகுதியில் வீதியை கடக்க முற்பட்ட வேளை மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார். இந்த நிலையில் சங்கானை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனை அடுத்து சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை 2 மணியளவில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் வீட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டு இறுதி சடங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. விபத்தில் ஏற்பட்ட மரணம் என்ற காரணத்தினால் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு மானிப்பாய் போலீசார் வைத்தியசாலைக்கு சென்ற வேளை அங்கு சடலம் இல்லை.
இந்த நிலையில் மீண்டும் சடலத்தை வைத்தியசாலைக்கு எடுத்து வந்து உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். வைத்தியசாலை தரப்பின் அசம்பந்தமான இந்த சம்பவத்தினால் இறுதி சடங்குகளில் தடை ஏற்பட்டதுடன் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தினமும் இவ்வாறான முறைகேடுகள் இடம்பெற்று வரும் நிலையில் வைத்தியசாலை நிர்வாகம் தூக்கத்தில் இருக்கின்றதா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். சிலாவத்துறை காவல் நிலையத்தை அண்டிய இடத்தில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பணம் மற்றும் நகைகளை மீட்பதற்காக குழி தோண்டிய சந்தேகத்தின் பேரில் கடற்படை வீரர் மற்றும் காவல்துறை சார்ஜன் உட்பட சிலர் கைது செய்யப்பட்டதாக சிலாவத்துறை கடற்படை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார் தலைமையக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சிலாவத்துறை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் அனுராதபுரம் காவல் பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த கடற்படை சிப்பாய் மற்றும் காவல்துறை சார்ஜன் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் வந்ததாக கூறப்படும் இடத்துக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனம் மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 30 தொடக்கம் 38 வயதுடைய நாவுல மெனிக்தென மற்றும் அனுராதபுரத்தைச் சேர்ந்தவர்கள். கைது செய்யப்பட்ட மற்றும் இரு சந்தேக நபர்கள் ஒருவர் சாரதி எனவும் மற்றவர் தொழிலாளி எனவும் காவல்துறை விசாரணைகளின் போது அடையாளம் காணப்பட்டுள்ளது. இலங்கையின் ஆதிக்குடிகள் என நம்பப்படும் வேடுவ இன மக்கள் 5 இந்திய பழங்குடியின மக்களுடன் நெருங்கிய மரபணு பிணைப்புகளை கொண்டுள்ளதாக புதிய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இவர்கள் ஒடிசாவில் உள்ள சந்தால் மற்றும் ஜுவாங் பழங்குடியினரிடமும் நெருங்கிய தொடர்பினை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள இருளர், பனியா மற்றும் பள்ளர் போன்ற திராவிட மொழி பேசும் பழங்குடியினருடனும் இலங்கையின் வேடுவர்கள் வலுவான மரபணு ஒற்றுமையை பகிர்ந்து கொள்வதாக இந்திய மற்றும் இலங்கை ஆய்வாளர்கள் குழு ஒன்று கண்டறிந்துள்ளது. மைட்ரோகாண்டரியன் என்ற அறிவியல் சஞ்சிகையில் இந்த வாரம் வெளியிடப்பட்ட அவர்களின் ஆய்வுக் கட்டுரையில் இலங்கையின் சிங்கள அல்லது தமிழ் மக்களை விடவும் இந்த 5 பழங்குடியினருடன் வேடுவ இனத்தவருக்கு அதிக மரபணு ஒற்றுமை உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் தொடர்பில் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட இருந்த நிலையில் கூட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு திருகோணமலையில் நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள நிலையில் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நாளை இடம்பெற இருந்த நிலையில் தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஒத்திவைக்கப்பட்டதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு திருகோணமலையில் நாளை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதனால் கட்சி உறுப்பினர்கள் அங்கு செல்லவுள்ளதாகவும் இதனால் கூட்டத்தை நடத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தை அடுத்த வாரம் நடாத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரெய்சி ஒருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு புதன்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு இலங்கையை வந்தடையவுள்ளார். ஈரானின் ஒத்துழைப்புடன் 529 மில்லியன் டாலர் பெறுமதியில் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைப்பதே ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கைக்கான விஜயத்தின் நோக்கமாகும். உமா ஓயா பல்நோக்கு திட்டம் 2011ஆம் ஆண்டு ஈரானின் ஏற்றுமதி மேம்பாட்டு வங்கியின் கடன் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டது. இருப்பினும் அதனைத் தொடர்ந்து பூகோள அரசியல் பொருளாதார தடைகள் ஈரானில் தாக்கங்களை ஏற்படுத்தியதன் விளைவாக உமா ஓயா திட்டத்துக்கான நிதி உள்நாட்டு திரைசேரி ஒதுக்கீடுகளுக்கு மாற்றப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் புகழ்பொல நீர்த்தேக்கத்திலிருந்து சேகரிக்கப்படும் நீர் 4 கிலோமீட்டர் சுரங்கப்பாதையினூடாக டேரப்பா நீர்த்தேக்கத்துக்கு செல்கிறது. அங்கிருந்து 15.5 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை ஊடாக எல்ல கரந்த கொள்ள பகுதியில் உள்ள 2 நிலத்தடி விசையாழிகளுக்கு செல்கிறது. இவ்விசையாழிகள் ஒவ்வொன்றும் 60 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதுடன் அவை தேசிய மின் கட்டமைப்பில் இணைத்துக் கொள்ளப்படும். அதன்படி இந்த திட்டத்தை திறந்து வைப்பதற்காக இலங்கைக்கு வருகை தரவிருக்கும் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரெய்சி நாளை புதன்கிழமை 2 மணிக்கு கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக நாட்டை வந்தடைவார் என அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தோடு உமா ஓயா திட்டத்தை திறந்து வைத்ததன் பின்னர் அன்றைய தினமே அவர் நாட்டிலிருந்து புறப்படுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரக அதிகாரிகள் வெளிவிவகார அமைச்சிடம் தமது அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக செய்திகள் வெளியாகியிருந்த போதிலும் அமெரிக்க தூதரகம் அதனை மறுத்துள்ளது.